அரசியல் ஆதாயத்திற்காக வேலைநிறுத்தம் நடைபெறுவதாக போக்குவரத்து துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் குற்றம் சாட்டியுள்ளார். அரசுக்கு ஆதரவாக 37 தொழிற்சங்கங்கள் இருப்பதாகவும் அவர் விளக்கம் அளித்துள்ளார்.
தொழிற்சங்கங்கள் மொத்தம் கலந்து கொண்ட தொழிற்சங்கங்கள் இந்த போக்குவரத்து கழகத்தில் 47 தொழிற்சங்கங்கள் இருக்கிறார்கள். எங்களுடைய ஏடிபி உட்பட 37 தொழிற்சங்கங்கள் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள்.
அரசுக்கு
அரசுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். 10 தொழிற்சங்கங்கள் தொழிலாளருடைய பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்ற நோக்கம் இல்லாமல் அரசியல் செய்வதற்காக ஒரு படி மேலே போனால் அவர்கள் 2 படி மேலே போய் ஏதோ சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய நிலுவைத் தொகை கடந்த 20 ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கிறது. இதை ஒரே அடியாக இப்பொழுதே அதற்கு உத்தரவாதம் கொடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் நாங்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என்ற ஒரு நொண்டிச்சாக்கை சொல்லிக்கொண்டு நான் இன்று உத்தரவாதம் கொடுத்தது செப்டம்பர் மாதம் வரை போராட்டத்தை ஒத்தி வையுங்கள், வாபஸ் பெற வேண்டாம், ஒத்தி வையுங்கள்.
அவங்க ஆட்சியில் 2000 ரூபா நூற்றி.
செப்டம்பர் மாதம் 500 கோடி ரூபாயை கொடுத்துவிட்டு அதற்கு இடையில் மாண்புமிகு முதல்வரிடத்திலும் நிதித்துறையிலும் பேசி நானும் போக்குவரத்து துறையினுடைய செயலர் அவர்களும் கலந்து பேசி பாக்கி இருக்க வேண்டிய தொகைகளை எப்பொழுது வழங்குவது என்ற ஒரு முடிவை தெரிவிக்கிறோம் என்று சொல்லியிருந்தோம். ஆனால் அவர்கள் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இன்று வேலை நிறுத்தம் என்ற ஒரே நோக்கத்தோடு பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டு மதியம் 12 மணியிலிருந்து இப்பொழுது வரை புடிவாதமாக அதே ஒரு நோக்கத்திலேயே இருந்து கொண்டு வேலை நிறுத்தத்தை அறிவித்திருக்கிறார்கள்.